ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024 சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தேதிகள் வந்து நவம்பர் 17, நவம்பர் 26, டிசம்பர் 8ஆம் தேதி. இது எல்லாமே அதிர்ஷ்டகரமான தேதிகள். லக்கி கலர் வந்து லாவெண்டர் கலர். நீங்கள் முக்கியமாக ஒரு முடிவு எடுக்கிறது, முக்கியமாக யாரையாவது மீட் பண்ண போகிறது, முக்கியமான விஷயங்கள் செய்யும்போது இந்த தேதி மற்றும் இந்த லக்கி கலர்ஸை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் போடக்கூடிய கடுமையான முயற்சி கூட இந்த விஷயங்களும் சேரும்போது சிறப்பான கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு நல்ல லாபகரமான மாசம்தான். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல இருக்காரு இந்த மாதம் பிறக்கும்போது. அதே மாதிரி இந்த மாதத்துல 10ஆம் இடத்துல சூரியன், 7க்குடைய சூரியன் திக்பலமாகிறாரு. அது உங்களுடைய ராசியதிபதி சனி பார்க்குறாரு. தொழில் ரீதியாக ஏகப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு, அதிர்ஷ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 11ல சுக்கிரன், 10ல சூரியன் திக்பலம் அப்படிங்கிறது, திக்பலம்ங்கிறது வந்து ரொம்ப சூப்பரான பலன்கள். அது மட்டும் இல்லாம அதுக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை வேற ஆல்ரெடி இருக்கு. உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்காரு. நல்ல வருமானம், தொழில் ரீதியான ஏகப்பட்ட லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய மாசம்தான் இந்த மாசம். தொழிலில் நீங்க தொட்டது எல்லாமே அனைத்துமே வந்து லாபமா மாறக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் உங்களுடைய நீங்க போயிட்டு இருக்கக்கூடிய வேவை கொஞ்சம் மாத்துங்க. எது நமக்கு நல்லது, என்ன விஷயம் நமக்கு நல்லது, எது நமக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சிந்திச்சு செயல்படணும். பெரியவங்க கிட்ட அனுசரணையா போகணும். நீங்க வந்து ஒரு விஷயத்த செய்ய முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவு கரெக்டா தப்பான்னு உங்களுடைய வெல்விஷர்கிட்டயோ, நீங்க உங்ககிட்ட உங்களுடைய குருநாதர்கிட்டயோ கேட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த செய்யுங்க. கண்டிப்பா அது சக்சஸ்ல முடியும். தொழில் ரீதியாக அருமையான காலகட்டம். பார்ட்னர்ஷிப் வர்றதுக்கு உண்டானது. பார்ட்னர்ஷிப்ல மாறுதல்கள், ஒரு சிலருக்கு புதுசா பார்ட்னர் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள், பார்ட்னர் மூலியமா நல்ல ஆதாயம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. தொழில் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டுல ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது அல்லது நீங்க பண்ணிட்டு இருக்க தொழிலே பிரான்ச்சைசிஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தொழில நல்ல மாற்றம், நல்ல லாபம், பெரிய லாபங்களை எடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. உங்களுக்கு 6ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல நீச்சமாயிருக்காரு.
ஆனால் நீச்சமானாலும் நீச்ச பங்க ராஜயோக அமைப்பு இந்த மாதம் இருக்கு. அதனால திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க, என்னடா இந்த டைம்ல நமக்கு ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு. வேலைகள் உங்களுடைய திறமைகளை அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டுகளும் நல்ல பணமும் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதம். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஒரு சிலருக்கு வந்து விரும்பின இடத்துல வேலை கிடைக்கிறது, வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்றது, படிப்புக்காக சரி உத்தியோகத்துக்காகவும் சரி நீங்கள் பார்க்கக்கூடிய தொழிலுக்காகவும் சரி வெளிநாடு பிரயாணங்கள் அதிகமாக இருக்கு. டிசம்பர் 2க்கு மேலே சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வராரு. 10 கூடிய சுக்கிரன்கிறனால வெளிநாடு பிரயாணங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா 10 கூடையவர் 12ல வரனால ஒரு நல்ல குட் நியூஸ் வரும். அரசாங்க பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான எக்ஸாம்ஸ்லாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அரசாங்க பதவி ஒரு நல்ல தகவல்கள் வரும். அதே மாதிரி வேலைக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பதவி நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலமான மாதமாக தான் அதை சொல்கிறேன் நான். ஏன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த இது. நீங்கள் இப்போ ஒரு சின்ன போஸ்டிங்கில் போனால் கூட அடுத்தடுத்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்டு ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய காலகட்டம், அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு அது மாதிரி அமையும். பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழரை சனியோடைய காலகட்டம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு ஒரு சில டைமில் உங்களுக்கு தெரியாது, குடும்ப நபர்களுக்கு அது தப்பாக தெரியும். ஸோ அது உங்களுக்கு கரெக்டாக தெரியலாம். பட் ஆனால் குடும்ப நபர்களிடையே அனுசரணை வேணும். சனி 7ஆம் பர்விய கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்றதை தவிர வேற பரிகாரங்கள் கிடையாது. குடும்ப நபர்களிடையே ரொம்ப அனுசரிக்கணும். வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுல ராகு இருக்கு. டக்கு டக்குன்னு பேசுவீங்க. ஏழரை சனியா இருக்கனால நீங்க நேர்மையா இருக்கிறேங்கிற விஷயங்கள்ல அவங்களுக்கு நல்லது தானே சொல்றேங்கிற விஷயத்துல உண்மைகளை அப்படியே உடைச்சு எரிஞ்சிடாதீங்க. உண்மையா இருந்தாலும் அவங்களுக்கு வலிக்கும் அல்லது கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல யோசிச்சு பேசுங்க. இல்லைன்னா பாலிஷா பேசுங்க. அப்படி இல்லைன்னா பேசவே பேசாதீங்க. என்ன கேட்டால் பேசவே பேசாமல் இருந்தால் தான் நல்லது. குடும்பத்தில் சப்போர்ட் உங்களுக்கு வேணும். இந்த காலகட்டங்கள் அது குறைவாக இருக்குது. அதனால குடும்ப நபர்களிடையே ரொம்ப அமைதி காமிக்கிறதும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதும் ரொம்ப ரொம்ப அவசியமான முக்கியமான ஒன்று. பெண்கள் இதை கட்டாயம் செய்யணும். வெளி ஊர் வெளி மாநிலம் செல்லும்போது குடும்ப நபர்கள், அதாவது பேரண்ட்ஸோ அல்லது கணவர்கிட்டயே வந்து நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கூடிய இன்ஃபர்மேஷன், உங்களை பற்றின இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு போங்க. உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. 5 குடையவர் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு. தொழில் ரீதியாக வெளியில் போகும்போது சனியுடைய பார்வை இருக்குது. அதனால உங்களுக்கு தெரியாமல் மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இன்ஃபர்மேஷனை சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்ப நபர்கள் யாராவது ஒருத்தங்க உங்க பாதுகாப்புக்கு வர்றது நல்லது. ஏழரை சனி, 2ஆம் இடத்துல ராகு, இதெல்லாமே பாதுகாப்பை குறைக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்க வைக்கும். அதனால முக்கியமாக பெண்கள், திருமணமாகாத பெண்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பழகிறது, இன்ஸ்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சனி எப்பெல்லாம் புதனை பார்க்குதோ அப்பெல்லாம் வந்து ஏமாறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. காதல் ரீதியாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதனால ஒரு துரோகத்தை சந்திக்கிறது, அதனால மன உளைச்சல், மனக்கசப்பு, மனநிலை பாதிக்கப்பட்டு சூசைடே போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஆகும். வாழ்க்கைங்கிறது எல்லா விஷயத்தையும் கிராஸ் பண்ணி தான் வருது. ஸோ இந்த காலகட்டம் ஏழரை சனி, இந்த ராகு கேது, இது எல்லாம் நல்ல ஃபேவரான பொசிஷனில் இல்லை. இதெல்லாம் கிராஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஒரு சிலருக்கு திடீர்னு திருமண பிராப்தங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. புத்திர பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம் சிலருக்கு திடீர்னு கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தொழில் ரீதியா அல்லது உத்தியோக ரீதியா வண்டி வாகனங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர்னு இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் தானா தேடி வரும். ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கை கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கு மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. தந்தை வழி சொத்துக்கள் தானாக தேடி வர்றதுக்கு உண்டானது. அந்த தந்தை வழி சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்து கேஸ்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா அதில் சால்வ் ஆகி இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் ஃபேவராக வர்றதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும். முக்கியமாக இந்த கும்பராசிக்கு வந்து இந்த மாதம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரும். ஆனால் சோம்பேறித்தனத்தினாலேயும் அலட்சியத்தினாலும் அவரை தவற விட்டுறாதீங்க. ஏழரை சனி வந்து அதிகமான சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் தேவையில்லாத பேச்சுக்களையும் கொடுக்கும். இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை முறியடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கிரகங்கள் வந்து ஒரு விஷயத்த அதோடைய வேலையை பர்ஃபெக்டாக செய்யும். ஆனால் அதை ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம் கிடையாது, கஷ்டமான விஷயம்தான். பட் ஆனால் என்னன்னா நம்மளோட முயற்சியை போட்டுட்டே இருக்கும்போது கிரகமே ஒரு நிலையில நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு விலகி போயிடும். இந்த ஏழரை சனி வந்து முடிகிற வரைக்கும் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இந்த ஏழரை சனியில நம்மளுடைய முயற்சிகள் என்ன, நீங்க கடுமையா உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற பலனை சனி கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பாரு. அதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. உழைக்கிறதுக்கு மட்டும் நீங்க தயங்காதீங்க. கும்பராசி ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலே சக்சஸ் பண்ணணும்னு நீங்க நினைப்பீங்க. முக்கியமா சதய நட்சத்திரக்காரங்க. ஸோ அதனால வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது வந்து ஒரு பொற்காலம். இந்த மாதத்துல வந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பல மடங்கா அதிர்ஷ்டகரமானதா அமையும். பெரிய லெவல்ல சக்சஸை கொடுக்கும். அங்கீகாரங்கள் கிடைக்கும். கலைத்துறைக்கு முக்கியமா மக்களோட சப்போர்ட்டும் அங்கீகாரம் அப்படிங்கிறத முக்கியமானது. அது இந்த மாசத்துல கிடைக்கும் உங்களுக்கு. அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்க ரொம்ப அமைதி காத்து நடக்கணும். இந்த காலகட்டங்களில் எந்த தவறுமே செய்யக்கூடாது. லஞ்சங்கள், லாவணியங்கள், ஏதாவது ஒரு கமிஷன், இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. அரசியல்வாதிகளுக்கு முக்கியமே ஃபர்ஸ்ட்டு மக்களுடைய சப்போர்ட்டும் தலைமையிடத்துல நல்ல பேரும் தான். அதை எப்படியாவது பாதுகாத்து வைங்க இந்த மாதம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து போடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுக்கும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் இந்த மாதம் அதிகமாக மேற்கொள்கிறது, ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள், தெய்வீகமானது ஒரு கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். குருவோடைய அருளும் கடவுளுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த மாதம் கிடைக்கும். ஏழரை சனியை பற்றிலாம் பயப்படாதீங்க, தெய்வம் இருக்குது உங்களை காப்பாற்றுறதுக்கு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.